மூத்த கடவுளாகிய விநாயகர் தான் நமக்கு குரு. இன்றைக்கி வந்து எத்தனையோ நீங்கள் புக்குகள் படிக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் போகலாம். விநாயகரை முன்னிட்டு வழங்கிய எந்த விஷயங்களும் வீணாக போகாது. 27 முறை அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்ம தலையில் வச்சுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அந்த தேங்காய் ஒரு டிவைஸ் எப்பொழுதுமே வச்சுக்கணும். அதை உடைக்கக்கூடதுக்கான விஷயங்களோ இல்லை இதே கிடையாது. இந்த தேங்காய் நல்லா முத்தின தேங்காய் வச்சுக்கிறீங்க, கையில் விநாயகரை நினச்சிக்கிறீங்க, 27 முறை அந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. அதை அப்படியே சொன்ன பிறகு தான் நம்ம அந்த தலையில் அப்படி வைக்கிறோம். தலையில் அடிக்கும் போது எல்லா சக்திகளும் எனக்கு கிடைக்கிது, எல்லையற்ற சக்தி கிடைக்கிது, மிகப்பெரிய சக்தி ரூபமாக நான் மாறிக்கிட்டே இருக்கேன், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு அந்த தேங்காய் வச்சுட்டு பத்திரமா அதை பத்திரமா வச்சுருங்க. அவ்வளோதான். நான் நினைத்தது நடந்தே தீரும், இது நடந்து விடும்ன்ற ஒரு பெரிய ஒரு கான்செப்டை உள்ளே வைக்கிறீங்க, பத்திரமா உள்ளே வச்சுருங்க. இது சொல்ல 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 அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நெத்திலையும் வச்சு ப்ரே பண்ணலாம், உச்சந்தலையில் வச்சு ப்ரே பண்ணலாம், ஹார்ட் சக்கராவில் வச்சு பண்ணலாம். ஸோ ஆக 7 சக்கராஸ்லேயுமே எங்கள் தொப்புளில் வச்சு ப்ரே பண்ணலாம். ஆக எல்லாமே நன்மையை தரும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. கஷ்டங்கள் தீர குரு மந்திரம். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு ஆசீர்வாதம் இருந்தால் எங்கே வேணாலும் கண்ணை மூடிட்டு அவர் கையை பிடிச்சிட்டு போகலாம். குரு ஒருத்தவங்களுக்கு துணையாக இருந்துட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் அமோக வெற்றி தான். இந்த குருவோடைய நம்பிக்கைதாரராக நம்ம மாறணும், அவருடைய நல்ல ஒரு சிஷ்யனாக மாறணும், நல்ல ஒரு ஒபீடியன்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வரணும். ஒழுங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாமே நலமாக வளமாக. அப்போது மூத்த கடவுளாகிய விநாயகர் தான் நமக்கு குரு. இன்றைக்கி வந்து எத்தனையோ நீங்கள் புக்குகள் படிக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் போகலாம். விநாயகரை முன்னிட்டு வழங்கிய எந்த விஷயங்களும் வீணாக போகாது. விநாயகர் என்பது மிகவும் மிகவும் முக்கியமானது. அதான் குரு. நம்ம எல்லா வகையான விஷயங்களுக்கும் ஒரு மந்திரம் சொல்கிறாங்களா, பெரிய ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணுறாங்களா, அதுக்கு பார்த்திங்கனாக்கா குருவோடைய விஷயம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர். இந்த விநாயகருக்குள்ளார வச்சு மந்திரமாக வைத்து எதை வணங்கினாலும் தொட்டாலும் துலங்கிவிடும். இதான் வந்து குரு. அப்போ அவருடைய ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி யூஸ் பண்ணுறது? விநாயகரை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தேங்காய் கையில் வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் கையில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த குரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். அந்த மந்திரம் நான் சொல்கிறேன். இந்த தேங்காய் தான் மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த தேங்காவை பார்த்திங்கன்னா 3 ஓட்டம் இருக்கும், சாதாரண விஷயம் கிடையாது. அண்டத்தில் உள்ள அனைத்து சக்திகளையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி தேங்காய்க்கு மட்டும்தான் உண்டு. அதனால தான் இறைவன் நமக்கு 3 கண் வச்ச மாதிரியே அதுக்கும் வச்சுருப்பாங்க. நமக்கு எப்படி முடியெல்லாம் இருக்கும்போது அதுக்கும் முடி இருக்கும். நமக்கு உள்ளழகு உள்ளழகு உள்ள ஒழுகு எல்லாமே அதில் இருக்கும். அங்கே நீர் இருக்கும், பஞ்சபூதம் இருக்கும், நவகிரகம் இருக்கும். மிகப்பெரிய ஒரு பொருள் அண்ட பொருள். அதான் மெய் கண்ட பொருள் கேட்டிங்கன்னா அந்த தேங்காய். அப்போ மெய் கண்ட பொருளோடு அப்படியே குரு மந்திரத்தையும் சேர்க்குறோம். நானும் உருவாக வேண்டும், உயிராக வேண்டும், திக்கற்ற திகழற்று நின்ற இந்த உலகில் தீபமாக அழகாக எரியக்கூடிய அத்தனை சக்திகளும் சக்திகளும் எனக்கு கிடைக்கணும்னு மனசில் வச்சுக்கோங்க. ஆக எல்லா அண்டத்தில் உள்ளதை பிண்டத்தில் கொடுக்க போகிறாங்க. பிண்டத்தில் இருக்கிறது அதை சக்தியாக மாற்ற போகிறோம். அப்போ வாழ்க்கை நம்மள்ட்ட சுற்றி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், நஷ்டம் எது செஞ்சாலும் நஷ்டமாக இருக்குது, எல்லாமே கஷ்டமாக இருக்குது, நான் உதவி பண்ணால் கஷ்டமாக இருக்குது, கொடுத்தவங்க தர மாட்டேங்கிறாங்க, கேட்டவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்குது.
மகா ரகசியம், சிம்பிளாக ஒரே ஒரு மந்திரம், குரு மந்திரத்தை சொல்லி 27 முறை அந்த மந்திரத்தை சொல்லி அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்ம தலையில் வச்சுக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அந்த தேங்காய் ஒரு டிவைஸ் எப்பொழுதுமே வச்சுக்கணும். அதை உடைக்கக்கூடதுக்கான விஷயங்களோ இல்லை இதே கிடையாது. இந்த தேங்காய் நல்லா முத்துன தேங்காய் வச்சுக்கிறீங்க, கையில் விநாயகரை நினச்சிக்கிறீங்க, 27 முறை அந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. அதை அப்படியே சொன்ன பிறகு தான் நம்ம அந்த தலையில் அப்படி வைக்கிறோம். தலையில் வைக்கும் போது எல்லா சக்திகளும் எனக்கு கிடைக்கிது, எல்லையற்ற சக்தி கிடைக்கிது, மிகப்பெரிய சக்தி ரூபமாக நான் மாறிக்கிட்டே இருக்கேன், நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னு அந்த தேங்காய் வச்சுட்டு பத்திரமா அதை பத்திரமா வச்சுருங்க. அவ்வளோதான், பூஜை ரூமில் வச்சுருங்க. இந்த தேங்காய் சில சமயத்தில் அழுகினாலோ வெடித்தாலோ தூக்கி போட்டு புதுசாக வச்சுருங்க. இந்த தேங்காய் நான் இதை பண்ண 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 சக்தி ஏற்ற ஏற்ற அது ஒரு டிவைஸ். அது இந்த உள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் தண்ணிலாம் வற்றி போய் அது அழகாக கூடாகி அது வெறும் மிகப்பெரிய ஒரு அண்ட பொருளாக இருக்கும். அதுதான் மெய் கண்ட பொருள் அப்படின்னு சொன்னேன். அதே தேங்காய் அந்த மூணு நல்லா ரெடியான பிறகு நெத்தியில் அந்த 3 கண் இருக்குது பார்த்திங்கன்னா, அதே மாதிரி நெத்தியில் வச்சு எனக்கு இது நடந்துடணும், நடந்தே தீரணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் கொடுங்க உங்களோட மூளைக்கு, அது சூப்பராக நடந்தே தீரும். இப்படி நம்ம டெய்லி செய்ய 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 நம்ம வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். அப்போது மகா மந்திரம் குருவோடு அருளோடு பொருளோடு அவர் கையோடு பிடித்து கொண்டு போனால் குருவிட்ட கண்ணை மூடிட்டு கூட போகலாம். ஏன்னா குழி வந்தால் தூக்கி விட்ருவாங்க, முள் வந்தால் தூக்கி விட்டுருவாங்க, எல்லாத்தையும் ஆற்றிடுவாங்க. இப்படி குரு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு முறையில் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மந்திரத்தை அழகாக சொல்கிறேன், அற்புதமாக சொல்கிறேன். ஓம் ரீங் அங் உங் கணபதி தேவாய நமோ நம. ஓம் ரீங் அங் உங் கணபதி தேவாய நமோ நம. இதை வந்து அழகாக பிரித்து பிரித்து சொல்லியிருக்கேன். எப்படி படிக்கலாம்? ஓம் ரீங் அங் உங் கணபதி தேவாய நமோ நம. ஓம் ரீங் அங் உங் கணபதி தேவாய நமோ நம. இப்படி அழகாக 27 தடவை சொல்லலாம். இதுதான் மகா தத்துவம். அப்போது ஞானியாகிய எல்லா சக்திகளுக்கும் எட்டு திக்கும் நவகோள்களும் ஒரு விஷயத்தில் மூர்த்தகமாகுது அப்படின்னா அந்த 3 வகையான முத்து, அதான் 3 வகையான ஓட்டை, 3 வகையான அண்டம் பிண்டம் கண்டம், எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான், ஆதி சக்தி ரிதம் சக்தின்னு சொல்லுவாங்க. அது ரிதம் சக்தியாக, உயிர் சக்தியாக, குரு சக்தியாக, உரு சக்தியாக உருவேறக்கூடிய உருவேற்றி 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 அந்த தேங்காய் சக்தியாகும். அப்போ கையில் வச்சுக்கிட்டு அந்த தேங்காவை நம்ம என்ன பண்ண மனதார நினச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்கிறோம். 27 முறை சொன்ன பிறகு நம்ம தலையில் வச்சு எனக்கு எல்லா சக்தியும் என் உடம்புல ஏறுது, நான் சுத்த தேகி ஆகிறேன், நான் நினைத்தது நடந்தே தீரும், இது நடந்து விடும்ன்ற ஒரு பெரிய ஒரு கான்செப்டை உள்ளே வைக்கிறீங்க, பத்திரமா உள்ளே வச்சுருங்க. இது சொல்ல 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 அதுக்கப்புறம் இந்த தேங்காய் நெத்திலையும் வச்சு ப்ரே பண்ணலாம், உச்சந்தலையில் வச்சு ப்ரே பண்ணலாம், ஹார்ட் சக்கராவில் வச்சு பண்ணலாம். ஸோ ஆக 7 சக்கராஸ்லேயுமே எங்கள் தொப்புளில் வச்சு ப்ரே பண்ணலாம். ஆக எல்லாமே நன்மையை தரும், கஷ்டங்கள் தீரும், நஷ்டங்கள் தீரும், லாபம் மட்டுமே தரும், வெற்றியை மட்டுமே வந்து தீரும். இது அந்த அற்புதம். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.